Hi friends, welcome to two minutes yoga channel. இன்றைக்கி லன்ச் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் பாடிப்பார், ஆயிரம் இருந்தாலும் உன் மகளை போல வருமா, மணக்குது தெருவெல்லாம் அட வாழைப்பூவு குருமான்னு பாடுவார்.
ம். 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 ம்.
அந்த வாழைப்பூவை தான் அக்கா குருமா வைக்க வடையாக்கி வச்சிட்டாங்க.
<laughs> கரெக்ட். என்னடா குருமா வடை தானே வச்சுருக்கோம்.
இது என்னக்கா குழம்பு?
இது அந்த வாழைப்பூலே வந்து லா கடைசியாக வரும். அது போட்டு வச்சோம்னா நல்லா மீன் குழம்பு மாதிரி இருக்கும்.
இப்போ பருப்பு முதல்ல ஊற்றிட்டீங்க. அப்புறம்
இதுக்கு அந்த உப்பு பருப்பு வச்சு சாப்பிட்டுட்டு புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டா நல்லா.
இப்போ இந்த வடையில் வந்து வாழைப்பூ எப்படி மிக்சியில் அரைச்சிருவீங்களா?
ஆமாம்.
மற்ற பரு ஆ
ஆஹா இல்லை இல்லை, அரைக்கக்கூடாது, பொடியாக நறுக்கிடணும்.
நறுக்கிட்டு நம்ம வழக்கமாக மசாலா போடுற மாதிரியே அதுக்கு என்ன துவரம் பருப்பு போடுவோம்?
அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி போட்டு, பச்சை மிளகாய் கொஞ்சம், கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் பொடியாக நறுக்கி போட்டு, கொஞ்சம் சோம்பு போட்டு நறுக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி, வாழைப்பூவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சுட சுட வடையை தட்டி போட்டு சாப்பிட்டோம்னா ஜம்முன்னு நல்லாயிருக்கும்.
ம் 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 ஸோ வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ இந்த பருப்புக்கு வாழைப்பூ வடை நல்லா தான் இருக்குது. ஏன்னா பருப்பு வந்து இது உப்பு பருப்பு இல்லையா?
ம். ம்.
இது பருப்பு ஸ்பெஷல். இன்னைக்கு உப்பு பருப்பு எப்படி மேக்ஸ் பண்ண செய்கிறோம்?
ம். ம். பருப்பு வேக வச்சுட்டு மஞ்சள் பொடி, ஜீரகம், பெருங்காயம் எல்லாம் போட்டு வேக வச்சுட்டு அப்புறமா எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு ஒரு மிளகா கிள்ளி போட்டு தாளிச்சிடுறது தான்.
ஆ ஆ ஓ, ஆனால் குழம்பு சூப்பராக இருக்குப்பா. வாழைப்பூ குழம்பு அப்படியே மீன் குழம்பு மாதிரி இருக்குது.
ம்.
மீன் தான் இல்லை, மீன் இல்லாத குறை தான்.
ம். ம். ம்.
என்ன சொல்றியா? வாங்கி வாங்கி சாப்பிட சாப்பிட நல்லா இருக்குது.
ம்.
ஆனால் குழம்புக்கும் வடைக்கும் அப்படியே சும்மா காம்பினேஷன் செமையாக இருக்குது.
ம். ம்.
பருப்போட வாழைப்பூ குழம்புக்கு சூப்பராக இருக்குது வாழைப்பூ வடை.
Thank you.